Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், என்ன கிரிக்கெட்டு தேர்ட்டி டுவெண்ட்டி இன்னும் ஸ்டார்ட் ஆகலையான்னு நினைப்பீங்க. இப்போ இன்னும் அரை மணி நேரம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸ் உருவாகிட்டு இருக்காங்களா? எத்தனை நாள் தான் கில்லுக்கே சான்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது? ஆமாம், அண்டர் நைன்டீன் ஏஷியா கப் நடந்துட்டு இருக்கு துபாயில். இப்போ தான் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இந்தியா பீட் பாகிஸ்தான் த்ராஷ்ன்னு தான் சொல்லணும் பை நைன்டி ரன்ஸ். ஐம்பது ஓவர் மேட்ச் தான், டே மேட்ச் வர. ஆக்சுவலி துபாய் நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாடல, அது இன்னொரு கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்கு அங்கே பக்கத்தில், ஐசிசி அகாடமி கிரவுண்டுன்னு, அங்கே தான் விளையாடுறாங்க டே மேட்சஸ் எல்லாமே. இந்தியா குரூப்பில் வந்து இந்தியா, பாகிஸ்தான், யூஏஇ, மலேசியா. அந்த குரூப்பில் பாவம் எப்போ பார்த்தாலும் இந்த மூணு பேரும் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அண்ட் நேபாள் நாலு அங்கே. அண்ட் ஜெயிச்சிட்டாங்க. அதில் சூரியவன்சியில் நூற்றி எழுபத்தோரு ரன் அடிச்சாருங்க தொண்ணூத்தஞ்சு பாலில், ஒம்பது ஃபோர் பதினாலு சிக்ஸ் வாங்கிக்க டமால்னு. அதில் வந்து ஆயுஷ் மாத்ரே சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார், நாலு ரன் தான். India beat U A E by two thirty four runs. இன்றைக்கி இந்தியா பேட்டிங் பண்ணாங்க first, two forty all out ஆகிட்டாங்க. இன்னும் மூணு ஓவர் பாக்கி இருக்குது. இந்த ஆயுஷ் மாத்ரே தான் கேப்டன். பிரிஸ்க் ஸ்டார்ட் அவர் கொடுத்தாரு, இருபத்தஞ்சு பாலில் முப்பத்தெட்டு வாங்கிங்க, நாலு ஃபோர் மூணு சிக்ஸ், ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் ஃபிஃப்டி டூ. என்ன ஃபிஃப்டி ஓவர் மேட்ச். ஆனால் இங்கே என்ன நடக்குது? சுப்மன் கில்லை வச்சுட்டு கோல்டன் டக்கு, நாலு ரன்னு ஜீரோ ரன்னு, வேறு பிளேயர் இல்லாத மாதிரி நம்ம தேடிட்டு உட்காந்துருக்கோம். எனிவே, இந்த மேட்ச்சுக்கு திருப்பி வந்துடுவோம். இன்றைக்கி மேட்ச்சில் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணது வந்து ஆரோன் ஜார்ஜ். பிரமாதமான பேட்டிங் அவருங்க. எயிட்டி ஃபைவ் ஸ்கோர் பண்ணார் ஆஃப் எயிட்டி எயிட் பால்ஸு, பன்னெண்டு ஃபோர் அண்ட் ஒன் சிக்ஸு. அவர் தான் இன்னிங்ஸை ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாரு. ஏன்னா ஹையஸ்டே அவர் தான், இல்லைன்னா டூ ஃபார்ட்டியில் டூ ஹண்ட்ரட் தான் நம்ம எடுத்துருந்துருப்போம். பட் அந்த பையன் பார்த்தா அசல் சஞ்சு சாம்சன் மாதிரியே இருக்காப்ல. அவர் ஷார்ட்ஸ் ஆகட்டும், pull shot, hook shot, upper cut பிரமாதமாக இருந்தது. எங்கே பார்த்தேன் நீ? சோனி லைவ்ல காட்டுறாங்க, பார்க்கணுன்னா பாருங்கள். ரொம்ப பிரமாதமாக விளையாண்டார் Aaron George. And back to back fifty. ஆமாம், ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் கூட சிக்ஸ்டி நைன் அடிச்சார் அவர் யூஏஇக்கு எதிராக. Sorry, U A E one ninety nine தான் எடுத்தாங்க. அந்த மேட்ச்சில் இந்தியா நானூற்றி முப்பத்தி மூணு ஃபார் சிக்ஸ். ஏன்னா அதில் சூரியவன்ஷியா ஒன் செவன்ட்டி ஒன் ஸ்டாரில், அதுதான் திருப்பி இந்த மேட்ச்க்கு கொண்டு வந்துடுறேன். ஆரோன் ஜார்ஜ் தான் ஹையஸ்ட் எயிட்டி ஃபைவ். இவர் ஆயுஷ் மாத்ரே சிஎஸ்கே பிளேயரா தேர்ட்டி எயிட்டு. போலிங்கில் அவங்களுக்கு வந்து Mohammed Saim left arm fast bowler மூணு விக்கெட் எடுத்தார். அப்புறம் அப்துல் சுபஹான் அவர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், அவர் ஒரு மூணு விக்கெட் எடுத்தார் பாகிஸ்தானுக்கு. Two forty. And Pakistan start பண்ணும்போது பேட் ஸ்டார்ட் பேட் ஸ்டார்ட்னு சொல்கிறதோட ஃபென்டாஸ்டிக் போலிங் தான் சொல்லணும். ரொம்ப அட்டாக் போலிங் நல்லா இருந்தது. ஸ்பெஷலி தீபேஷ் தேவேந்திரன் ஃபர்ஸ்ட் அஞ்சு ஓவரில் ஏழு ரன் கொடுத்து மூணு பேர் அவுட் பண்ணிட்டார்ல. டாப் ஓவரில் மூணு பேர் இவர் தான் அவுட் பண்ணார், ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர். இன்னொரு கிராப் ரெடி ஆகுது பாருங்க. Deepesh Devendran very good bowling. Kishan Kumar Singh attack bowler, அவர் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், அவர் ரெண்டு விக்கெட் எடுத்தார், two for thirty three. Main டெஸ்டார்னு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் தான் ஆஸ் யூஷுவல் சௌஹான், Kanishk Chouhan. அவர் வந்து right arm off spinner Ashwin மாதிரி மூணு விக்கெட் எடுத்தார், த்ரீ ஃபார் தேர்ட்டி த்ரீ. அப்புறம் கெலான் பட்டேல் அவர் ஒன் ஃபார் தேர்ட்டி த்ரீ, அவர் லெக் ஸ்பின்னர் அனில் கும்ப்ளே மாதிரி லெக் ஸ்பின்னரில் சாஹல் அது மாதிரி. அப்புறம் சூரியவன்ஷி நடுவில் ஒரு ஓவர் கொடுத்தாரு ஒரு ஆயுஷ் மாத்திரை, இந்த பண்ணி ஒரு ஓவர் போடு. இதுதான் ஷ்ரூட் கேப்டன்சிங்கிறது. எதுக்காக சொல்கிறேன், சிஎஸ்கே சொல்கிறேன், அப்படி கிடையாது. இவர் வந்தார்ல சூரியவன்ஷி, அவர் என்ன பண்ணாருன்னா main one of the main player வந்து அவங்க கேப்டன் ஃபரான் யூசுப், அவர் அவுட் பண்ணிட்டார் சூரியவன்ஷி. ஆமாம், நல்லா போயிட்டு இருந்தது. ஏன்னா bat start thirty for four, இவங்க பதிமூணு ஓவரில் thirty for four, fifth wicket Farhan யூசுஃபோ Huzaifa Ahsan ரெண்டு பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா போயிட்டு இருக்கும்போது ஃபரான் யூசுப் அவுட் பண்ண பார்ட் டைம் பாலர் அவர் கொண்டு வந்தார், அவுட் பண்ணிட்டாரு. கேட்ச் ஆனார் அவர், இருபத்தி மூணு ரன்ல அவுட் ஆகிட்டாரு. ஸோ இது மாதிரி தான் இன்னோவேட்டிவ் திங்கிங் வேணுங்கிற சூரியகுமார் யாதவுக்கும். எப்போ என்ன பண்ணணும், எப்போ you know part time பாலர்லாம் use பண்ணணுன்னு. இவன்ச்சுவலி அந்த பையன் Huzaifa Ahsan அவர் தான் நம்பர் சிக்ஸில் வந்தார். டாப் ஸ்கோர் அவங்களுக்கு எழுபது ரன்னு. அது கேட்ச் பிடிச்சாரு, கா சூரியவன்சி கேட்ச் பிடிச்சார். ஆமாம், போல்டு பை சௌஹான். ஸோ மொத்தத்தில் brilliant performance, thrash them by ninety runs. India தான் ஃபேவரட் டு வின். சரி, அப்போ யார் டிஃபெண்டிங் சாம்பியன் கேட்பீங்க? சொல்கிறேன், ஆச்சரியமாக இருப்பீங்க உங்களுக்கு உங்களுக்கு ஆமாம், பங்களாதேஷ் தான் டிஃபெண்டிங் சாம்பியன். இதில் என்ன ஆச்சரியம்? அது இல்லை ஆச்சரியம். ஃபைனல் விளையாண்டது யூஏஇ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது. யூஏஇ அண்ட் பங்களாதேஷ் ஃபைனல் விளையாண்டாங்க. U A E eighty seven all out ஆகிட்டாங்க. பங்களாதேஷ் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ இந்தியா பாகிஸ்தான் விளையாடல கேட்பாங்க, விளையாண்டாங்கல்ல. பங்களாதேஷ் வந்து இந்தியாவை அடிச்சது செமிஃபைனலில், யூஏஇ பாகிஸ்தான் அடிச்சிச்சு செமிஃபைனலில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சொல்கிறேன், ரெண்டு வருஷம் முன்னாடி. அதனால ரெண்டு ஜாயிண்ட்டுமே arch rivals eliminated in semifinal. எதிர்பார்த்தது ரெண்டு பேரும் ஃபைனல் விளையாடுவாங்கன்னு, செமிஃபைனலில் போயிட்டாங்க. பங்களாதேஷ் ஜெயிச்சாங்க. சரி, இது வரைக்கும் இந்தியா எத்தனை தான் ஜெயிச்சிருக்கு? எட்டு கப்பு ஜெயிச்சிருக்கோம். ஆமாம், பங்களாதேஷ் ஒரு ரெண்டு கப்பு ஜெயிச்சிருக்கு. அண்டர் அண்டர் நைன்டீன் சொல்கிறேன் நான், அண்டர் நைன்டீன் ஏஷியா கப்பை. வேர்ல்ட் கப்பில் இருந்து விராட் கோலிலாம் கப்பு ஜெயிச்சிருக்காரு, வேர்ல்ட் கப் அண்டர் நைன்டீன் கேப்டனாக டூ தௌசண்ட் செவனில். எனிவே இப்போதைக்கு தான். இப்போ இந்தியாவுக்கு ஒரு மேட்ச் இருக்குது, மலேசியா கூட விளையாடணும் செவ்வாய்க்கிழமை. அன்றைக்கி தான் ஆப்ஷன் வர, மினி ஆப்ஷன், ரைட். அது இல்லாமல் செமிஃபைனல் டிசம்பர் பத்தொம்போது, semifinal one and two, final will be played later. பார்ப்போம் இந்தியா செமிஃபைனல் ரீச். ஏன்னா ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னு ஃபார்மாலிட்டி ஒரு மேட்ச் இருக்குது மலேசியா. மொத்தத்தில் தான் நீங்கள் ஹைலைட்ஸ் வேணால் சோனியில் தேடி பார்த்துக்கலாம். பிரமாதம். ஆயுஷ் மாத்ரே லீடர்ஷிப் குவாலிட்டி பார்த்தா அதான் not only அவரோட தேர்ட்டி எயிட் ரன் வைட்டல் மட்டும் இல்லை, thirty eight brisk start, bowling rotation, bowling changes, fitness. Fifty ஓவர்ஸுங்க, twenty over match இல்லை, நாலு ஓவரில் இம்பாக்ட் பிளேயர் பேர் வந்துட்டு பஜன் பண்ணுறதுக்கு. You need fitness also for this. அது ஐம்பது ஓவர் பிரமாதம். நடுவில் மழை பெஞ்சிச்சு, அதனால ஒரு ஓவர் கம்மி பண்ணிட்டாங்க, ஃபார்ட்டி நைன் ஓவர் தான். ஆமாம், அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்தை சொல்லுங்கள். புரியுதா? Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.